2017க்கு முன்பு பெட்ரோல் டீசல் விலை என்ன, இன்னைக்கு என்ன விலை?
வரேன். பெட்ரோல் டீசலுக்கு இப்போ கூட நான் சொல்றேன், பெட்ரோல் டீசல் விலை 68 ரூபாய்.
அன்னைக்கு 45 ரூபா, 60 ரூபா.
இப்ப சொல்றேன், 68 ரூபாய் பெட்ரோல் விலை இன்னைக்கு.
அன்னைக்கு.
இப்ப தர முடியும் தமிழ்நாட்டுல.
தர முடியும். ஆனா இன்னைக்கு எவ்வளவு போடுறீங்க?
தடுக்கிறது உங்க மு.க. ஸ்டாலின்.
இன்னைக்கு ஜிஎஸ்டி எவ்வளவு போடுறீங்க?
தடுக்கிறது மு.க. ஸ்டாலின்.
இன்னைக்கு ஜிஎஸ்டி அதுக்கு எவ்வளவு?
பெட்ரோல் டீசலுக்கு ஜிஎஸ்டி இல்லைன்னே உங்களுக்கு தெரியல. அவ்வளவுதான் நீங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க இந்த விஷயத்துல. பெட்ரோல் டீசலுக்கு லிக்வருக்கு ஜிஎஸ்டி கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியல. அது ஜிஎஸ்டி ஆக்டுக்குள்ள வரலன்னு உங்களுக்கு தெரியல. காரணம் என்ன? முரசொலி படிக்கிறது. தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னுடைய தம்பி தான், என்னுடைய சகோதரன் தான். ஆனா உண்மையை சொல்லி தான் ஆகணும். நீங்க வந்து உண்மையை ஆராயல. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு நீங்க தேடல. நீங்க திருவள்ளுவர் பேச்சு கேட்டிருந்தா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
பார்த்துட்டு தான்.
ஈவேராமசாமி பேச்சு கேட்டதுனால தெரியல. ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் டீசல் கிடையாது. காரணம் மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு 68 ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் 68 ரூபாயிலேருந்து 69 ரூபா தான் பெட்ரோல் விலை கிடைக்கணும். 101 ரூபாய் வச்சிருக்கிறதுக்கு காரணம் ஸ்டாலின், மம்தா, இந்த மாநில அரசுகள்.